ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தானா, அவன் என்ன செஞ்சானா, நான் சினிமா நடிக்கிற மாதிரி ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ண போறேன்னா. டேய் அதெல்லாம் அப்படி அவ பேசாத, அக்கா மாலை கட்டு, சொந்த தூக்கில் கட்டு, நம்ம ஜாதிக்குள்ள உன்னை கட்டுறான்னு பெரிய ஆளுக்கு சொன்னா அவன் சொல்லுவானா, ஆஹா இந்த வத்தலும் தொத்தலும் இந்த காஞ்சி போன பொம்பளையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்க மாட்டேன், நான் சினிமா நடி மாதிரி இருக்கணும், அப்படியே முடியெல்லாம் எப்படி இருக்கணும், அப்படியே சொர சொறையா இருக்கணும், கண்ணெல்லாம் எப்படி இருக்கணும், அப்படியே காந்த கண்ணா இருக்கணும், கண்ணாடி போட்டு பார்த்தா முகமெல்லாம் எப்படி இருக்கணும், பல பல பலன்னு இருக்கணும், அப்படியே என்ன பல்லெல்லாம் வரிசையா பார்க்கறதுக்கே அவ்வளோ இருக்கணும், அப்படி ஒரு பொம்பளை தான் கல்யாணம் பண்ணுவேன், இந்த சாதா பொம்பளை எல்லாம் பண்ண மாட்டேன், அதனால நான் மெட்ராஸுக்கு போறேன்னு சொல்லி மெட்ராஸுக்கு போய் சினிமா நடிக்கிற மாதிரி ஒரு பொம்பளையை பார்த்து கட்டி கொண்டான். அந்த ஊருக்கே ஆச்சரியம். என்னவா என்னவா, அடே சும்மா சொல்றான்னு நினைச்சேன், ஒண்ணுக்கு மத்தவன் அதே மாதிரி ஒரு பொம்பளைய அழகா பாரு, சே சினிமா நடிகை மாதிரியே இருக்கடா அப்படின்னு சொல்லி ஊரே அவனை பாராட்டி பார்த்தாங்களாம். ஆனா கல்யாணம் பண்ணி வந்த அன்னைக்கு படுத்து கிடந்தா நைட்ல, காலை நைட்ல எந்திரிச்சு பார்த்தானா மாப்பிள்ளை, முடி துண்டை போய் மொட்டை மண்டையா இருந்துச்சான். அல்லேலூயா. பொண்ணுக்கு எப்படி இருந்துச்சான்? அவ தூக்கத்துல முடி போயிருச்சான், இப்ப மொட்டை மண்டையா டோப்பா முடி வச்சிருந்துருக்கான். அது இவனுக்கு தெரியல, நல்ல முடி, அதான் சுருளு சுருளா இருக்கவுமே இது நல்ல முடிதான் என்று இவன் ஏமாந்து போனான். அல்லேலூயா. புரியுதா? ஏமாந்து போனான். ஆக அப்ப நினைச்சேன், சரி இது வெளியே சொன்னா நம்மளுக்கு தான் கேவலம், முடி இல்லாத மொட்டத்தலை பொம்பளையை கொண்டாந்துருக்குன்னு நம்மளுக்கு கேவலம்னு சொல்லி அவன் என்ன செஞ்சுட்டான், சரி நம்மளுக்கு தானே தெரியும், வெளியே சொன்னா தானே கேவலம், அவன் வெளியே போகும்போது தான் செய்யலாம், முடியை வச்சுக்கிட்டு போனா வெளியே தெரியாதுல்ல, நம்ம கெத்து போகாதுல்ல நினைச்சுக்கிட்டே விட்டுட்டான். அப்போ மறாவது நாள் பார்த்தா அந்த மேக்கப் இல்லாம இருக்கிற முகத்தை பார்த்தா பகல் குருடியா இருந்திருக்கான், கண் கூட கண்ணு தெரியாது. அந்த மேக்கப் லைட் பண்ணா மூஞ்சியெல்லாம் சொல்லையா இருந்திருக்கு. அப்ப வீட்டுல அவன் பார்க்கும்போது, அடடடடா என்ன கப்படிச்ச பொம்பளையா இருக்கிறாளே, இவன் நல்லா அழகின்னு மேக்கப்ல பார்த்து மயங்கிட்டோமே, மூஞ்சியெல்லாம் சொல்ல சொல்லையா இருக்குதே, கண்ணு வேற குருடிய தடவுறாளே கண்ணாடி இல்லாட்டி போனா, ஐயையோ நம்ம ஏமாந்துட்டோமே என்று சொல்லி அவனா புலம்புனான். அப்புறம் நினைச்சானா, இது வெளியே சொன்னா நம்மளுக்கு தான் கேவலம், வெளியவே சொல்லக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, வெளியவே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, சரி வெளியே போகும்போது மேக்கப் போட்டுக்கிட்டா சரியா போகுது, ஊருக்கா தெரிய போகுது, நமக்கு தானே தெரியுது அப்படின்னு நினைச்சு அவன் மனசை அவனே தேத்திக்கிட்டான். அப்புறம் ஒரு நாள் பார்த்தா பல்ல கலட்டி வச்சு விளக்கிட்டு இருக்கிறான். என்ன செய்யறான்னா ஒட்டு பல்லு. காலையில வீட்டுக்குள்ள பல்ல புருஷு போட்டு கையில வச்சுக்கிட்டு விலைக்கு வந்திருக்கான். அடடடடா, இவ்வளவு வரிசையான பல்லுன்னு நினைச்சு நான் மயங்கினமே, இப்படி ஆகி போயிடுச்சுன்னு சொல்லி அவன் வாயிலையும் வகுத்துலையும் அடிச்சுக்கிட்டு அப்படியே கதறிட்டான். ஆக உண்மை அவனுக்கு புரியலை. அதனால அவன் வாழ்நாள் முழுவதும் அவன் சோகத்தோடையும் வேதனையோடையும் வாழ்ந்தான்.
அது போலதான் ஒரு காலத்துல உண்மையான சாமியை கண்டுபிடிக்காம, உண்மையான தேவனை அறிந்து கொள்ளாதபடிக்கு நாங்களும் ஒரு காலத்துல நினைஞ்சோம், பைத்தியக்காரங்களா தெரிஞ்சோம். இப்பொழுதுதான் உண்மையான தேவனை கண்டுகொண்டு இயேசுவை பற்றி கொண்டு சந்தோஷமாய் வாழ்கிறோம்.